அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் சொல்வதாக சொல்றாங்க, ஆதத்துல் இபாதி நீ இபாதிய சாலிஹீன், என்னுடைய நல்லடியார்களுக்காக வேண்டி நான் தயார்படுத்தி வைத்திருக்கிறேன் சொர்க்கத்துல. எப்படிப்பட்ட பாக்கியங்களை, எப்படிப்பட்ட இன்பங்களை, மாலா ஐனுன் ராத் வலா உதுனுன் சமியத் வலா கத்தர் அலா கல்வி பஷரின், எந்த மனிதனுடைய கண்களும் பார்க்காத, எந்த மனிதனுடைய காதும் கேள்விப்படாத, எந்த மனிதனுடைய உள்ளமும் கற்பனை செய்யாத பாக்கியங்களை எல்லாம் என்னுடைய நல்லடியார்களுக்காக நான் சொர்க்கத்தில் தயார்படுத்தி வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இப்ப சொர்க்கத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்னு கேட்டா, நம்ம கற்பனை பண்ணி வச்சிருப்போம் சொர்க்கம் எப்படி இருக்கும்னு, அப்படிலாம் இருக்காது. அதை விட பயங்கரமா இருக்கும். கற்பனையில எட்டவே எட்டாது. கற்பனையில நீங்கள் சொர்க்கத்தை வடிவமைக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சொர்க்கத்தை நீங்க வாழ்நாள்ல கேள்விப்பட்டிருக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு காட்சியை வாழ்நாள்ல நீங்கள் பார்த்திருக்க முடியாது. அப்படிப்பட்ட பாக்கியங்களை சொர்க்கத்துல வச்சிருக்கிறேன் இப்படி நல்லா என்ன செய்யறான், சொல்லி காட்டுறான்.